ஓ, இதுதான் பிரதமர் அருகில் சென்று கத்த காரணமா? பிரதமர் மோடிக்கு பாதுகாப்பு அதிகரிப்பு, நாடே அதிரும் சம்பவம். உலக நாடுகளில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் கொண்ட தலைவர்களில் பிரதமர் மோடி முதல் இடத்தில் உள்ளார். இவருக்கு வெளிநாடுகள் மற்றும் மற்ற அமைப்புகளிடமிருந்து எவ்வளவு எதிர்ப்புகள் உள்ளன என்பதை உலகம் அறியும். ஆனால் சமீபத்தில் பிரதமருக்கு என்று பாதுகாப்பு வழங்கும் அதிகாரிகள் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவை சந்தித்து தெரிவித்த கருத்துதான் ஒட்டுமொத்த இந்தியர்களையும் அதிரச் செய்திருக்கிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஜனாதிபதி உரைக்கு பதிலளித்து பிரதமர் பேசும்போது ஏராளமான நிகழ்வுகள் சபையில் நடந்தன. மோடியின் பேச்சை கேட்க விடாமல் தடுக்க எதிர்க்கட்சியினர் கூச்சல் போட்டுக்கொண்டே இருந்தனர். ஆனாலும் இது குறித்து கவலைப்படாமல் தன் உரையை முடித்தார் மோடி. தன் கட்சி மற்றும் கூட்டணி கட்சி எம்பிகளிடம் எல்லோரும் பிரதமர் இருக்கைக்கு அருகே போங்கள் என்று கூறி அவர்கள் பிரதமர் இருக்கைக்கு செல்வதையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் ராகுல். இந்தியா கூட்டணி எம்பிக்கள் சபையின் நடுவே வந்து பிரதமருக்கு எதிரில் நின்று கோஷங்களை எழுப்பினர். இது பிரதமரின் பாதுகாப்பை கவனிக்கும் எஸ்பிஜி அமைப்பை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. தற்போதுள்ள அரசியல் வெறுப்பில் ஒருவேளை எம்பிக்கள் பிரதமரை தள்ளிவிடுவது அல்லது அவரை தாக்கும் நிலை கூட ஏற்படலாம். எனவே எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என அதிகாரிகள் ஆலோசனை செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. எஸ்பிஜி அமைப்பு சீனியர் அதிகாரிகள் சமீபத்தில் லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லாவை சந்தித்தனராம். அப்போது பிரதமரின் பாதுகாப்பு தொடர்பாக தீவிர ஆலோசனை நடந்ததாகவும் parliment இல் எதுவும் நடக்கலாம், எனவே parliment டிற்குள் அதாவது சபைக்குள்ளும் பிரதமருக்கு அச்சுறுத்தல் உள்ளது என அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதனையடுத்து மாற்று ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறார். இந்தியாவில் சமீபத்தில் எந்த கட்சியும் தொடர்ச்சியாக மூன்றாவது முறை ஆட்சியை கைப்பற்றியது கிடையாது. இந்த சூழலில் பிரதமர் மோடி நினைத்த தனி பெரும்பான்மை கிடைக்காத காரணத்தினால் எங்கு தவறு நடந்தது என தினமும் இரண்டு மணி நேரம் ஒதுக்கி ஆலோசனை செய்து வருகிறார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தவறை மீண்டும் பாஜக செய்யாது என இப்போதே எதிர்க்கட்சிகள் கணக்கு போட்டு வருகின்றனர். இந்த சூழலில்தான் எப்படியாவது மோடியின் இமேஜை குறைக்க அவர் மீது சில சிறிய கட்சி உறுப்பினர்களை கொண்டு தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருப்பதாகவும் இதன் பின்னணியில் வெளிநாட்டு சக்திகளுடன் சிலர் கைகோர்த்து இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே பிரதமர் பாதுகாப்பில் மாற்றங்கள் வேண்டும் என எஸ்பி சபாநாயகரிடம் தெரிவித்திருக்கிறதா.
இன்னைக்கு சமூக நீதி என்பது தமிழகத்துல பாத்தீங்கன்னா அது ஒரு ஃபேஷன் வேர்டு மாதிரி. இந்த மாடல் எல்லாம் வந்து அந்த ஃபேஷன் ஷோ நடந்து வர்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் ஒரு மேடையின் மீது பேசுவது சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி.
முதன் முதலாக அமைச்சரவையை உருவாக்கிய பொழுது வெறும் எட்டு அமைச்சர்களை வைத்து தமிழகத்துல ஆட்சி எப்படி செய்ய முடியும் என்பதை கர்ம வீரர் காமராஜர் ஐயா காமிச்சாங்க. இன்னைக்கு முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அவர் முதன் முதலாக வந்த பொழுது வெறும் எட்டு பேர் மட்டும்தான். அந்த எட்டு பேருக்கு எப்படிப்பட்டவங்களை பாருங்க. அதாவது சமூக நீதி என்று பேச அன்னைக்கு கோயிலுக்குள்ள செல்வதற்கு பட்டியலினத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு தடை இருக்கும் பொழுது அதை ஒரே ஒரு விஷயத்தை வைத்து உடைத்து காட்டி உடைத்து காட்டினார். பரமேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு தலைவரை, பட்டியலினத்தை சார்ந்த ஒரு தலைவரை கொண்டு வந்து அறநிலைத்துறை அமைச்சராக வைத்து அழகு பார்த்தார். பாருங்க சமூக நீதிக்கு பாருங்க, இலக்கணத்தை பாருங்க. பட்டியலினத்திலே பிறந்த பரமேஸ்வரன் அவர்களை கொண்டு வந்து அறநிலைத்துறை அமைச்சர். அப்ப கோயில்ல முதல் மரியாதை யாரு கொடுப்பீங்க? அறநிலைத்துறை அமைச்சருக்கு கொடுப்பீங்க. அப்புறம் எப்படி கோயில்ல பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சகோதர சகோதரி கோயிலுக்குள்ளே வர முடியாது என்று ஆதிக்க சமுதாயத்துல யாரும் சொல்ல முடியுங்க? இதையெல்லாம் ஒரு மௌன புரட்சியாக எந்த வித பேச்சும் இல்லாமல் அற்புதமாக தமிழகத்திலே செய்து காட்டினார். லூர்தம்மாள் பிரான்சிஸ் அம்மாவை பத்தி சொன்னாங்க. இன்னைக்கும் நாகர்கோவில் பக்கம் போனீங்கன்னா அம்மாவுடைய பெயர்ல மீன் எல்லாம் இருக்கு. ஒரு சாதாரண ஒரு மீனவ குடும்பத்தில் இருந்த ஒரு பெண்ணை கொண்டு வந்து தமிழகத்தினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை எல்லாம் உள்துறை உட்பட கொடுத்து அழகு பார்த்தார். ஒரு பெண்ணினால், நம்முடைய தாயால், நம்முடைய சகோதரியால் மிகப்பெரிய ஒரு நிர்வாகத்தை நடத்தி காட்ட முடியும் என்பதற்கு சான்றாக கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் லூர்தம்மாள் பிரான்சிஸ் அவங்களை கொண்டு வந்து ஆட்சியில் உட்கார வச்சாங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு ஆச்சரியம் பாருங்க. கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை எதிர்த்து யாரெல்லாம் போட்டி போட்டார்களோ, congress கட்சி தலைவராக யார் போட்டி போட்டார்களோ அவர்கள் எல்லாம் தான் முதலமைச்சரான பிறகு தன்னுடைய அமைச்சரவைக்கு சேர்த்து அவர்களுக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்தோம். இப்படிப்பட்ட ஒரு தலைவன் இருப்பதற்கு சாத்தியமே இல்லை. அதனால்தான் இளைஞர் படை வெறும் கர்ம வீரர் அவர்களை ஒரு பேச்சாக, வாய் பேச்சாக, ஒரு புத்தகத்துல வரிகளாக நீங்கள் படிக்காமல் இன்னும் ஆழமாக படிக்கும். கர்ம வீரர் காமராஜர் ஐயா தமிழகத்தில் இருந்த பொழுது விவசாயத்தை மட்டும் எடுத்துக்கணும். ஒன்பது பெரிய அணைகளை கட்டினார். ஏகப்பட்ட தேக்கங்களை, சின்ன சின்ன அணைகளை ஏகப்பட்டது கட்டினார். ஒன்பது பெரிய அணையை அவருடைய காலத்துல கட்டினார். அவருடைய காலத்துல விவசாயத்தினுடைய பரப்பளவு கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ஹெக்டருக்கு மேல கொண்டு வந்தார். கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஆட்சியை விட்டு சென்ற பிறகு இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாத்தீங்கன்னா கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கும் பதினான்கு லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலம் குறைந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்கெடுத்து பாருங்க. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் கழித்து பார்க்கும் பொழுது காமராஜர் ஐயா எவ்வளவு விட்டுட்டு போனாரோ அதை விட பதினான்கு லட்சம் ஹெக்டேர் விவசாயத்தினுடைய பரப்பளவு குறைந்திருக்கிறது. பாருங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.